ஜோதிமணி அவர்கள் கடந்த 5 ஆண்டு காலம் பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். நான் அவரை பற்றி சொல்லியாக வேண்டும். மேலே இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைமைக்கு ரொம்ப விசுவாசமானவர். ராகுல் காந்தி அவரிடம் மிகவும் விசுவாசமாக இருக்கக்கூடியவர். அவரிடம் எந்த சொத்தும் கிடையாது, பணமும் கிடையாது, வெறும் ஆள். ஆனால் தெலுங்கானாவிலே பொறுப்பாளராக இவரை தெலுங்கானா மாநிலத்தில் பொறுப்பாளராக போட்டிருந்தார்கள். அங்கு ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர் ஒருவர் வந்து நேரடியாக ஜோதிமணியை பார்த்து, எனக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கள், நான் உங்களுக்கு 10 கோடி ரூபாய் பணம் தரேன்னார். ஒரு 10 பைசா கூட வாங்காம காங்கிரஸ் கட்சிக்கு அப்படி விசுவாசமா இருந்து அங்க ஜெயிக்க வச்சதுல ஜோதிமணி அவர்களுடைய முக்கிய பங்கு உண்டு. எனவே அவர் நம் பகுதியில இரண்டாவது முறையும் வேட்பாளராக வெற்றி பெறுவாரேனால், இந்த முறை கடந்த முறை பிஜேபி ஆட்சி வந்தது. அதனால் நாம் நினைக்கிற எந்த காரியமும் நடைபெறவில்லை. இந்த முறை இந்தியா கூட்டணியுடைய தலைமையில, ராகுல் காந்தி தலைமையில ஆட்சி அமையும் என்று இந்தியா முழுவதும் ஒரு பெரும்பான்மையான எண்ணம் வந்திருக்கிறது. அப்படி மத்தியில் இருக்கிற ஆட்சி அமையுமானால் ஜோதிமணி அவர்கள் முக்கியமான பொறுப்புக்கு இந்த பகுதியிலிருந்து உங்களால் தேர்ந்தெடுக்கக்கூடியவர் மிக முக்கியமான இடத்திற்கு அங்கு வருவார். வருகிற போது நம்முடைய பகுதி முன்னேறுவதற்கு எல்லா பணிகளையும் செய்து தருவார். இன்றைக்கு இருக்கிற மோடி அரசாங்கத்திலிருந்து நமக்கு எந்த வேலையும் நடைபெறவில்லை, எந்த ரூபாயும் நமக்கு தருவதில்லை. நாம் ஒரு ரூபாய் கட்டினால் 29 பைசா தான் திருப்பி தருகிறார்கள். மெட்ரோ ரயிலுக்கு பணம் தருவதில்லை. நமது கிராமத்தில் 100 நாள் வேலை திட்டம் 100 நாள் என்பதால் 40 நாளைக்கு 30 நாளைக்கு கொடுக்குறாங்க. அதை நிறுத்திக்கிட்டே வராங்க. சுத்தமா இதெல்லாம் காங்கிரஸ் ஆரம்பிச்சது, நம்ம செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்லி 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்துறாங்க. இப்படி ஒரு ஒரு திட்டத்தையும் செதுக்கி செதுக்கி தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை தராமல் இருக்கிற மத்திய அரசை மாற்ற வேண்டும் என்றுதான் நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அந்த கூட்டணியுடைய வேட்பாளர் தான் ஜோதிமணி அவர்கள். அவர் கை சின்னத்திலே போட்டியிடுகிறார். உங்களுடைய பெரும்பான்மையான ஆதரவை கை சின்னத்திற்கு அளித்து வெற்றி பெற வைக்குமாறு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு, ராஜு, அண்ணாதுரை இங்க எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாருமே நீங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிறவர்களை நிச்சயமாக மணப்பாறையிலிருந்து வந்திருக்கிறீர்கள். எல்லா இடங்களிலும் இருக்கிற தோழர்கள், இது ஒரு முக்கியமான தேர்தல். நேற்று மாலை கோயம்புத்தூர்ல பேசும்போது கூட பேசுவது தேர்தல் மட்டுமல்ல, இதுல மாறினா இந்த தேர்தலில் மீண்டும் மோடி வந்து விடுவார். ஏனால் இனி நாட்டில் தேர்தலே இல்லை. நேற்று ராத்திரி அதுதான் சொன்னாங்க, தேர்தலே கிடையாது, அந்த தமிழ்நாடு அரசு இருக்காது. எனவேதான் ஒரு முக்கியமான தேர்தலாக கருதி நாட்டில் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அப்படி இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் பாதமலர்களை தொட்டு வணங்கி நீங்கள் கை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். வணக்கம், நன்றி. வேட்பாளர்.